Mandatory, but suffering is optional. நீங்க விரும்பினா கஷ்டப்படலாம், விரும்பலன்னா கஷ்டப்படாம பேசாம இருக்கலாம். Problems are mandatory, but suffering is optional. நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா தான் கஷ்டப்பட போறீங்களே ஒழிய, நீங்க அதை ஒத்துக்கலைன்னா உங்களுக்கு அந்த கஷ்டம் கிடையாது. இந்த சீக்கிரட்டை வாழ்க்கையில முதல்ல நம்ம கத்துக்கணும். இது பாருங்களேன், ஒரே பிரச்சனையை ஒவ்வொருத்தரும் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு. நாங்க கிளாஸ் எடுப்போம், மனித வள நிபுணர்கள் HR, அவங்களுக்கு கிளாஸ் எடுப்போம். அப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்வோம். ஒரு பாத்திரத்துல வெந்நீர் வச்சுங்க, இன்னொரு பாத்திரத்துல வெந்நீர், இன்னொரு பாத்திரத்துல வெந்நீர், மூணு பாத்திரத்துல வெந்நீர் வச்சுட்டீங்க, கொதிக்குது. ஒரு கேரட் எடுத்து ஒரு தண்ணிக்குள்ள போடுறீங்க, ஒரு முட்டையை எடுத்து ஒரு தண்ணிக்குள்ள போடுறீங்க, 2 ஸ்பூன் டீ தூள் எடுத்து ஒரு தண்ணிக்குள்ள போடுறீங்க. ரியாக்ஷன் மூணுலயும் ஒரே மாதிரி இருக்கா? கொதிக்கிற வெந்நீர் ஒண்ணுதான், புரியுதா? அது 100 டிகிரிஸோ என்னமோ ஒரு டெம்பரேச்சர்ல கொதிக்குது. நீங்க கேரட்டை போட்டீங்கன்னா 2 நிமிஷத்துல குழஞ்சு உரு தெரியாம போயிடும் அந்த வெப்பத்துல. அதுலயே முட்டையை போடுங்க, முட்டை குழஞ்சு போவாது. குழஞ்சு கிடந்த முட்டை கெட்டியா மாறிடும் இல்லையா? முழுக்க வெந்து போய். அதுலயே டீ தூள் போட்டீங்க பாருங்க, அந்த டீ தூள் தங்கிட்ட இருந்த அருமையான வாசனையை முழுக்க எந்த ப்ராப்ளம் கொதிக்க வச்சதோ அதுக்கு முழுக்க பரவி டீ டிகாக்ஷனா மாறி குடிக்கிறவனுக்கு டேஸ்டா மாறி பயனுள்ளதா மாறும். வெந்நீர் ஒன்றுதான், ஆனால் கேரட் கூழையாகி விட்டது, முட்டை பலமாகி கெட்டியாகி விட்டது. டீயோ தன்னில் இருக்கிற நன்மையை அந்த தண்ணீருக்கு கொடுத்து அதையும் தரம் உயர்த்தி இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒன்றாக மாற்றிவிட்டது. சேம் ப்ராப்ளம், ஆனா அட்ரஸ் பண்ற முறையில மாறுறதால வெவ்வேறு விதமாக அது மாறிவிடுகிறது. இந்த ரகசியத்தை வாழ்க்கையில நாம கத்துக்கணும். நமக்கு எந்த விதமான கஷ்டம் வந்தாலும் கூட நாம் நம்முடைய இயல்புகளை இழக்கக்கூடாது.